வாங்க, வணக்கம். இந்த கேப்ஷனை பார்த்துட்டு, இந்த பேனர் பார்த்துட்டு இங்கு குடிக்க கற்றுத்தரப்படும்னு அப்படியே ஆன்னு வந்தீங்களா? இது ஆக்சுவலி மென்ஷன் பண்ணியிருக்கிறது நான் குடிச்சிட்டு என்னென்ன கஷ்டப்பட்டேன் அப்படின்றத நான் ஷேர் பண்ணிக்கிறேன், என்னுடைய அனுபவங்கள் யாருன்னா ஒருத்தருக்கு உதவியாக இருக்கும் அப்படின்றதுக்காக தான் இந்த சேனல் துவங்கின ஒரு நோக்கம். ஆனால் இந்த மாதிரி ஒரு சில சில இடைச்செருகல்களையும் சொருக வேண்டியிருக்கு. காரணம் என்னன்னா, இப்போ குடிக்க கற்றுத்தரப்படும் அப்படின்ற ஒரு கேட்சியான வார்த்தைகள் ஒரு சிலரை உள்ளே இழுக்கலாமா? ஏன்னா இந்த தாட்டுக்கு உங்களுக்கு உள்ள வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கா, அதுக்காக தான் அது. பட் அதுலேயும் ஒரு உண்மை இருக்கு. குடிக்கிறதுக்கு ஒருத்தனுக்கு தெரிஞ்சாதானே அவன் இல்லை நம்ம குடிக்கிறது தப்பு, நம்ம சரியில்லை, நம்ம குடிக்கிறது சரியான முறை இல்லை, இதை நான் நிறுத்தணும் அப்படின்னு யோசிக்கிறதுக்கு ஒரு தாட் வரும். இப்போ குடிக்கவே தெரியலன்னா இப்படி நம்ம தான் நம்ம போகிறோம் குடிக்கிறோம், ஏதோ மனசு கஷ்டம்பா ரிலாக்ஸ் பண்ணிட்டு வரேன், ஏதோ டென்ஷன் ஃப்ரீ பண்ணிட்டு வரேன், ஏதோ ஒர்க் ப்ரெஷர் ரிலாக்ஸ் சில் பண்ணிக்கிறேன், இதெல்லாம் தான் இப்போ இந்த சகஜமான வார்த்தைகள்லாம். இதனால தான் இப்போது குடியில் நாலு வகை இருக்குது. இதை நான் ஏற்கனவே ஷார்ட்ஸில் சொல்லியிருக்கேன், பார்க்கலன்னா பாருங்கள். ஒருவேளை அதுக்கெல்லாம் உங்களுக்கு நேரம் இல்லைன்னா இப்போ ஒரு முறை சொல்கிறேன், தப்பு இல்லை. காலையில் குடித்தா காண்டு குடி, மத்தியானம் குடித்தா மானங்கெட்ட குடி, சாயந்தரம் குடித்தா சந்தோஷ குடி, ராத்திரி குடித்தா ராஜகுடி. இது மிகப்பெரிய அறிஞர்கள் வல்லுநர்கள்லாம் சொன்னதில்லை, நான் குடித்து என்னுடைய அனுபவத்தில் நான் கற்றுக்கிறத உங்ககிட்ட சொல்கிறேன், ஒரு தத்துவமாக ஒரு கவிதையா. ஸோ இந்த நாலு வகை குடியில் நம்ம எந்த வெரைட்டி? இப்போது காலையில் குடிக்கிற அந்த காண்டு குடியினுடைய வெரைட்டி வந்து ஒரு முப்பது பர்சன்ட் சொல்லலாம். மத்தியானம் குடிக்கிற அந்த மானங்கட்ட குடியினுடைய வெர்ஷன் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் சொல்லலாம். இப்போ சாயந்தரம் குடிக்கிற சந்தோஷ குடியினுடைய வெர்ஷன் செவன்ட்டி பர்சன்ட் ரேஞ்சுக்கு போச்சுன்றாங்க, துல்லியமாக தெரியல. ஆனால் இந்த ராத்திரி குடிக்கிற ராஜ குடியினுடைய வெர்ஷன் ரொம்ப குறைவு. அதாவது ஒரு பெரிய பெரிய சுப்பீரியர் மிலிட்ரி ஆஃபீஸர்ஸ், பைலட்ஸ், அதை தாண்டி ஒரு சுப்பீரியர் ரேஞ்சில் இருக்கிற ஒரு சில உயர் அதிகாரிகள்லாம் நைட்டு ஒரு சிக்ஸ்டி எம்எல், அவ்வளோதான். ஒரு சிக்ஸ்டி எம்எல் ஒரு இரவு உணவுக்கு முன்னாடி, டின்னருக்கு முன்னாடி ஒரு ஒரு மணி நேரமோ அவங்களுக்குன்னு ஒரு டைம் பீரியட் வச்சுருப்பாங்க. அந்த டைமில் ஒரு சிக்ஸ்டி எம்எல். அந்த தாண்டிடுச்சுன்னா கல்யாணம், காது குத்து, ஆஃபீஸ் ஃபங்க்ஷன், பெரிய பெரிய பொலிட்டிக்கல் ஃபங்க்ஷன், எதுக்குமே அந்த லெவல் தாண்டாது, அவ்வளோதான். அவங்களுக்கு அது ஒரு மாத்திரை மாதிரி, ஒரு மருந்து மாதிரி, ஒரு டானிக் மாதிரி, நைட்டு தூக்கம் வரத்துக்காகவோ இல்லை அவங்களுடைய ப்ரெஷர்ஸ் குறைச்சிக்காகவோ இல்லை ஒரு சிலருக்கு அவங்களுக்கான ஹெல்த் கான்ஷியஸுக்காக கூட இந்த சிக்ஸ்டி எம்எல்ன்றது இவங்க குடிக்க தெரிஞ்சு குடிக்கிறது. ராஜா குடி அது, அதுதான் ராஜகுடி. அதாவது அந்த கால அரசர்கள் சோமபானம் சுறாபானம்லாம் குடித்தாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கோம், நம்மளுக்கு எதுவும் தெரியாது. ஆனால் அந்த சோமபானம் குடித்தவங்கெல்லாம் கூட இந்த மாதிரி தான் ஒரு அளவோட ஒரு லிமிட்டோட இப்படி குடிப்பாங்கன்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இது குடிக்கான சரியான முறை, சரியான முறைன்னு சொல்லலாம். சரி, நைட்டில் போனால் நம்ம அப்போ என்னத்துக்கு பிரச்சனை, நம்மளுக்கு வீட்லேயே கூப்பிடுவாங்க, ஏங்க டைம் ஆயிடுச்சு வாங்க ஸ்மாலை போட்டு சாப்பாடு சாப்பிட்டு தூங்குங்கன்ட்டு. பிரச்சனை இல்லை, சண்டை வாக்குவாதம் விவாதம் எதுவுமே நடக்காது இல்லை. ஸோ இந்த குடியை நம்மள எத்தனை பேர் கற்றுக்கிட்டு இருக்கோம்? இதுவும் அந்த மைண்ட் ப்ரெஷரை குறைக்கும், அந்த ரிலாக்ஸேஷனை தரும், அந்த தூக்கத்தை தரும், எல்லாமே தரோம்னாலும் அதையும் தாண்டி ஒரு சிலது நமக்கு தேவைப்படுது இல்லை. அதுதான் இந்த சொன்ன அந்த காலையில் குடித்தா காண்டு குடி, மத்தியானம் குடித்தா மானங்கெட்ட குடி, சாயந்தரம் குடித்தா சந்தோஷ குடி. ஸோ இந்த குடி வகைகளை மொத்தமாக இதில் சொல்ல முடியாது. ஒவ்வொரு குடி வகைக்கும் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு குட்டி குட்டி வீடியோவாக நான் போட்டுட்டு இந்த நாலு குடி வகை முடிஞ்ச உடனே இதில் நம்ம எந்த குடி வகைன்னு நம்மளை நாமளே அலசி ஆராய்ஞ்சிக்கிறதுக்கு ஒரு பிளான் ஒன்று போட்டோன்னா அதுக்கப்புறம் ஒரு சில சேலஞ்சஸ் இருக்குது நம்மளுக்குள்ள. இப்போது சரி குடிகள்லாம் வாழ்க்கை உற்சாகம் இல்லாமல் போயிடுமேன்னு நினைக்கிறதுக்காக தான் நான் என்னுடைய ரொட்டீன் லைஃப்பையும் எடுத்து போட பழகிக்கிறேன். வீடியோவை காலையில் அங்கே போனேன், காலையில் எக்ஸசைஸ் பண்ணப்பா, இங்கே இது போனேன், சாயந்தரம் கடைக்கு போனேன், இதோ கொஞ்சம் கொஞ்சம் வேலை இருந்தது முடித்தேன், வீட்டுக்கு வந்தேன், உங்கள்கிட்ட வீடியோவை ஷேர் பண்ணுறேன். இது என்னுடைய அன்றாட வேலையாக நானும் எடுத்துக்கிறேன். இதை ஃபாலோ பண்ணி நம்ம இன்னைக்கு எந்த பொசிஷனில் இருக்கோம் ஏன் அப்படி நீங்கள் உங்களுக்குள்ளே கேட்டுக்கிறதுக்கான ஒரு வழியாக வந்ததுன்னா ரொம்ப சந்தோஷப்படுவேன். இவ்வளோதான். யூடியூப்லேயே எனக்கு பெரிய அனுபவம் இல்லை. தோன்ற கருத்துக்களை அப்பப்போ எனக்கு நேரம் கிடைக்கிறப்போ இந்த மாதிரிலாம் ஒரு சூழல் அமைகிறப்போ உங்ககிட்ட சொல்லிடுறேன். ஸோ இந்த ராஜகுடி சாயந்தரத்தில் எனக்கு உண்டான அளவு இவ்வளோதான், சிக்ஸ்டி எம்எல். இதுக்கு மேலே எந்த விஷயமா இருந்தாலும் நான் போக மாட்டேன் அப்படின்ற ஒரு ஹெல்த்தியஸ்ட் ட்ரிங்கராக இருந்தால் இந்த ப்ரோக்ராமுக்கு உங்களுக்கு அவசியமே இருக்காது. ஓகே, அடுத்தது சந்தோஷ குடியில் மீட் பண்ணலாம். அடுத்த நம்ம போட போகிற டைட்டில் சந்தோஷ குடி.